வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். வணக்கம். இந்த இனிய சொல்லால் உங்களை இதயம் திறந்து வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பிஸ்னஸ். பிஸ்னஸில் நான் எப்படி ஒரு பிஸ்னஸ் வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். அந்த விஷயத்தை இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு அவன் பயனுள்ளதாக இருக்கும். மொதல் ஒரு விஷயத்தை வந்து முழுசாக கேட்கணும். அப்போ தான் வந்து அது நம்மளுக்கு பயனுள்ளதா பயனுள்ள பயன் இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். முதல் கேட்கறது தான் ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான மொதல் ஒரு வழியே. புரியுதுங்களா? முதல் கேளுங்க, நான் என்ன பண்ணேன்னு, என்ன அதில் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு நாலஞ்சு இடத்துக்கு இடத்துல வந்து வேலை செய்வேன், திடீர்னு வேறு இடத்துக்கு போவேன். இதே மாதிரி என் வாழ்க்கையில் என்ன பண்ணேன், ஒவ்வொரு இடத்துல வேலை இருப்போம். கடைசியாக வந்து ஒரு இடத்துல ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சேன். வேலை செய்கிறப்போ அந்த வேலைகள் முழுக்க முழுக்க நானே செய்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வந்து அனுபவத்தினால என்ன பண்ணுறேன், அங்கே நடக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் நானே தொழிலை வசூல் பண்ணுறது, பிடிக்கிறது, இதெல்லாம் நான் நானே பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்போ என்ன ஒரு ஒரு சமயம் என்ன தெரியுமா, இவ்வளோ கஷ்டப்படுறோம், பிடிச்ச ரிஸ்க்லாம் நம்ம தான் பார்த்துக்குறோம். அவங்களுக்கு எதுவுமே இதில் செய்கிறது இல்லையே, அவங்க நம்மளுக்கு வெறும் சம்பளத்தை மட்டும் கொடுக்குறாங்க, அது அவங்க தொழிலுக்கு தேவையான பணத்தை மட்டும்தான் அவங்க போடுறாங்க அப்படின்னு நினச்சி இனிமேட்டு அந்த தொழிலுக்குள்ளே இனிமேட்டு நம்மளே செஞ்சிடலாம், அந்த தொழில் வந்து நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த யோசனையில் என்ன பண்ணேன், அந்த பணத்தை வந்து ஏற்பாடு பண்ண பண்ணுறேன். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்தாயிரரூவா முதல்ல ஆரம்ப பணம் கையில் வந்து பத்தாயிரரூவா இருக்குது. மீதி பணத்தை வந்து என்ன பண்ணேன், நகையை அடமானம் வைக்கிறேன். ஒரு இருபதாயிரரூவா நகையை வந்து அப்போ சூழ்நிலையில் மணப்புரம் வந்து ஒரு ரூபா வட்டி. அப்போ வந்து ஒரு ரூபா போட்டு அதிகபட்சம் ரெண்டே ஏழு ரூபா வட்டி தருவாங்க. ஏன்னா மணப்புரம் வந்து என் வாழ்க்கையில் வந்து வட்டி நகையை வைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. குறைஞ்ச வட்டிக்கு வாங்குவேன், தொழிலில் போடுவேன், சம்பாதிப்பேன், திருப்பி அந்த நகைக்கு பணம் கட்டுவேன். இப்படியே வந்து ஒரு நீண்ட நாள் ஒரு செயல்பாடாகவே இருந்தது. அதனால் இந்த மணப்புரம் வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது, ஏன்னா தொழில் செய்கிறதுக்கு. அதேமாதிரி தொழில் செய்கிறதுக்கு முன்னப்ப தொழிலில் மட்டும்தான் பணத்தை போடணும். சொந்த தேவைக்கோ சொந்த செலவுக்கோ வந்து பணத்தை ப போட்டிங்கன்னா தொழில் செய்கிறதுக்கு பொருளையும் மீட்க முடியாது, அப்புறமா தொழில் நட்டமாச்சுன்னு வைங்க. அதனால் செய்கிற வேலையை என்ன பண்ணணும், நம்ம தொழிலில் வந்து கரெக்டாக போட்டுடணும். தொழிலில் தான் போடணும். மற்ற இடத்துல போட்டு தொழில் நட்டமாக போச்சுன்னா அது உங்கள் மேலே தப்பு, தொழில் மேலே தப்பு கிடையாது. அதனால் என்ன பண்ணேன், சம்பா நான் வாங்குகிற பணத்தை என்ன பண்ணுவேன், தொழிலில் போடுவேன். அப்புறம் தொழிலில் போகிறப்ப என்னாச்சுன்னா, ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, தொழில் செய்கிறப்ப மொதல் சூழ்நிலையில் நிறைய பேர் ஃபைனான்ஸ்னால் நிறைய பேருக்கு பணம் கொடுக்குறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க திருப்பி தரல. திருப்பி தரப்ப சில பேர் ஏமாத்துறாங்க, அந்த பணத்துக்காக பொய் பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட க கரெக்டாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை அந்த தொழில் நம்ம விட்டுறலாம்டா, அந்த தொழிலுக்கு நம்ம சரிப்பட்டு வர மாட்டோம் போல இருக்குது அப்படின்னு நினச்சி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து டெய்லியும் வந்து நான் புக்கு படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ ஒரு you can ஒரு புக்கு படிக்கிறேன். அந்த you can புக்குன்னு படிக்கிறப்ப அந்த you can புக்கில் நிறைய வார்த்தைகள் இருக்கும். புரியுதுங்களா? புக் எடுத்து நிறைய வரிகள் இருக்கும், நிறைய ஒரு அவங்களோட அனுபவங்கள்லாம் நிறைய பகிர்ந்துருப்பாங்க. அப்போ வந்து ஒரு வார்த்தை வந்து தொழில் சார்ந்த ஒரு வார்த்தை வந்து என்னை ரொம்ப பாதிச்சுது. என்னென்னா, அதுதான் வந்து என் என்னோடய திருப்பி நான் தொழில் வந்து ஒரு நான் நல்லபடியாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து அதுதான் உதவுனுச்சு. புரியுதுங்களா?
அது என்ன ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் வந்து அபாயம் இருக்கும். அந்த அபாயத்தை கண்டு நம்ம வந்து பயப்படக்கூடாது. பயப்படாமல் அந்த தொழில் வந்து நம்ம செய்யணும். அந்த பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ண தெரிய ஆரம்பிச்சிது. அப்போ அந்த தொழிலில் இருக்கிற பிரச்சனையை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து சால்வ் பண்ண தெரிஞ்சிக்கிச்சுன்னா போதும், அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆயிடலாம். திருப்பி என்ன பண்ணுறேன், திருப்பி தொழிலுக்குள்ளே வரேன். திருப்பி திருப்பி வந்து தொழிலுக்குள்ளே இருப்பேன். அந்த ப அந்த தொழிலில் இருக்கிற பிரச்சனையை என்னன்னு தெரிஞ்சிக்கிச்சு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண கற்றுக்கிட்டேன். புரியுதுங்களா? அந்த தொழிலில் ஒவ்வொரு தொழிலும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத தொழில்கள் வந்து எதுவுமே இல்லை. அந்த பிரச்சனை என்ன தொழிலுக்கு வந்து அந்த தொழிலுக்கு உண்டான பிரச்சனை என்ன இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோம், எப்படி அதிலேருந்து வெளியே கொண்டு வரோம், அந்த இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் நமக்கு தெரிஞ்சதுன்னா போதும், அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆயிடலாம். புரியுதுங்களா? அதேமாதிரி நம்ம நம்மளோட நம்ம வந்து அந்த தொழிலில் வந்து நம்ம ஒரு பிராண்டாக இருக்கணும். புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொருத்தரும் நல்ல பிராண்டா அப்படின்னு கேட்டு வாங்குறோம்ல, அதே மாதிரி தான் அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டேன் மெயினாக. ஏன்னா பொய் பேசக்கூடாது, தொழிலில் வந்து நேர்மையாக இருக்கணும், நேரத்தை கரெக்டாக கடைப்பிடிக்கணும். அதேமாதிரி தியான பயிற்சி வந்து நான் செய்கிற தொழிலுக்கு வந்து தியான பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஏன்னா தொழில் செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன், தியானம் பண்ண போயிடுவேன். டெய்லியும் இது ஒரு வேலையாக வச்சுருந்தேன். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சில தொழில் நட்டத்துலேருந்து என்னை ரொம்ப காப்பாற்றி. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை வந்து கூர்மையாக தெளிவாக பார்க்க வச்சுது. இது வந்து முக்கிய முக்கியமாக நீங்கள் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் பயிற்சி பண்ணணும். தெளிவான சிந்தனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? அப்படி குழப்பமாக மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை தெளிவாக நீங்கள் பார்க்கறதுக்கு தியானம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா டெய்லியும் என்ன பண்ணுவோம், காலையில் நேரமாக எழுந்திரிச்சு போய் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இந்த வேலையை வந்து தொடர்ந்து காலையிலையும் சாயந்தரமும் பயிற்சி பண்ணிட்டு தான் திருப்பி தொழிலுக்கே வருவேன். அந்த தொழிலில் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். அது வந்து அந்த தொழிலில் இருக்கிற கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தெளிவாக பார்க்கறதுக்கு எனக்கு எனக்கு இந்த தொழிலில் இதுதான் பிரச்சனை, இதை வந்து நீ வந்து உன் மனசு மைண்டுக்கு கொண்டு விட மைண்டுக்கு கொண்டு வரக்கூடாது. தொழில் தொழிலாக மட்டும் பார்க்கணும். உன் மைண்டுக்கோ சிந்தனைக்கோ நீ கொண்டு வந்துட்டேன்னா அது வந்து உன்னோட நிம்மதியை கெடுத்துரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னிச்சு. அது அப்போ தொழிலை தொழிலாக பார்க்க ஆரம்பித்தேன். அதேமாதிரி தொழிலுக்கு உண்டான வேலையில் வந்து என்ன பண்ணுவேன், நான் வந்து ஒரு ஒர்க்கர், புரியுதுங்களா? நான் வந்து ஒரு வேலை செய்கிறவன் அப்படின்னு மட்டும்தான் நினைப்பேன். தொழிலையே அந்த பணத்தை போடுவேன். என் சம்பளத்தை மட்டும் எடுத்துக்குவேன். அந்த வரக்கூடிய லாபத்தை தொழிலுக்குள்ளேயே போட்டுகிட்டு இருப்பேன். நகைக்கு பணம் கட்டுவேன், தொழிலுக்குள்ளே போடுவேன். நகைக்கு பணம் கட்டுவேன். எனக்கு தேவைப்பட்டால் மட்டும் அதுலேருந்து சம்பளமாக தான் எடுத்துக்குவேன். சில சமயம் அந்த சம்பளம் கூட நான் எடுத்துக்க மாட்டேன், தொழிலே போடுவேன். இது மாதிரி என்ன பண்ணேன், அந்த தொழிலை வந்து காப்பாற்ற ஆரம்பித்தேன். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தொழில் அதை பார்த்துக்க ஆரம்பிச்சிருச்சு. புரியுதுங்களா? மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் என் வேலை. மீதி அதுவே வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அதுவே பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆக ஆரம்பிச்சிது. நம்மளை தேடி நிறைய பேர் வ வர ஆரம்பித்தாங்க. நம்ம கம்முன்னு தான் இருப்போம். நம்ம ஃபோன் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். புரியுதுங்களா? நம்மளை கான்டாக்ட் கூட இடம் இடம் கிடச்சி தெரிஞ்சால் போதும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பிராண்டுன்னு ஒரு க்ரியேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆளுன்னு, தெளிவான ஒரு ஆள், ஒரு நம்பகமான ஆள் அப்படின்னு வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களை விட்டு யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க. நீங்கள் எங்கே போய் ஒளிஞ்சிருந்தாலும் நீங்கள் வ வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என் வாழ்க்கையில் நடந்தது. புரியுதுங்களா?
நம்ம வந்து ஒரு விஷயத்த தெளிவாக செய்யணும். அதில் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், தெளிவாக செய்யணும். தொழிலில் பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதெல்லாம் கண்டு பயப்படக்கூடாது. அதை சால்வ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த புக்கில் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஒரே ஒரு விஷயந்தான், தொழிலில் இருக்கிற பய அபாயகரமான விஷயத்தை கண்டு சிக்கலை கண்டு பயந்துடக்கூடாது. பயந்து வெளியே போனால் நீ சம்பாதிக்க முடியாது. ஆமாம், அன்றைக்கி நான் பயந்து நான் வெளியே போனால் இன்ன வரைக்கும் ஆறாயிரம், இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சூழ்நிலைக்கு ஆறாயிரரூவா ஐயாயிரரூவா தான் சம்பளம் தந்தாங்க ஒவ்வொருத்தருக்கும். இன்றைக்கி வந்து குறைஞ்சபட்சம் கா காலையிலேருந்து நீங்கள் போய் வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ நேரம் வேலை செஞ்சீங்கன்னா எவ்வளோ தருவான்? வெறும் எட்டாயிரரூவா தான் தருவாங்க. எட்டாயிரரூவா, ஆறாயிரரூவா, பன்னெண்டாயிரரூவா, சூழ்நிலை தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆறு ஆறு அறநூறுவா, எழுநூறுவா, எட்நூறுவா, ஆயிரரூவா இது மாதிரி தருவாங்க சம்பளம். ஆனால் நீங்கள் தொழில் சுய தொழில் செஞ்சு பாருங்கள், உங்கள் பழைய ஏன்னா நீங்கள் கஷ்ட உழைக்க போகிறது நீங்கள், அந்த உழைப்புக்கு உண்டான வருமானம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஹார்ட் ஒர்க் நான் அவ்வளோலாம் பண்ணல. ஏன்னா சுய தொழில் செய்கிறப்ப ஹார்ட் ஒர்க் அவ்வளோவா இருக்காது, தேவைப்படுற நேரம் மட்டும்தான் உழைக்கணும், புரியுங்களா? அது மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணாத தொழில் வந்து சா மைண்ட் ஒர்க் மட்டும் இருக்கும், ஹார்ட் ஒர்க்கு கம்மியாகிற தொழிலெலாம் நிறையா இருக்குது, புரியுதுங்களா? நான் வந்து எப்பவுமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ண இருப்பேன். அதே மாதிரி தான் தொழிலில் போட்டு லாபம் வருதா, அந்த லாபத்தில் ஒரு பகுதியை எடுத்துருவேன், புரியுதுங்களா? பகுதியை எடுத்து எடுத்து எஃப்டியில் போட்டுருவேன். எஃப்டியில் போட்டு அது அந்த பணத்தை வந்து அது கொஞ்சம் வளர்ச்சி அதுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி என்ன பண்ணேன், தொழிலுக்கு உண்டான லாபத்தில் வந்து எடுத்து எஃப்டிலையோ ஆர்டிலையோ அந்த பணத்தை போட்டு அது க்ரோத் பண்ணிகிட்ருப்பேன். மீதி ஃபஸ்ட்டுலேருந்து என்ன பண்ணுவேன், திருப்பி அந்த முப்பதாயிரத்துலேருந்து தொழிலுக்குள்ளே வருவேன், திருப்பி சம்பாதிப்பேன், புரியுதுங்களா? ஏன்னா அந்த பணத்தை ஏன் ஃபஸ்ட்லேருந்து கொண்டு வரேன்னா, அந்த ஃபஸ்ட்லேருந்து கொண்டு வர பணம் வந்து நல்லா க்ரோத் ஆகும். க்ரோத் ஆகுனா வளர்ச்சி அடையும். நீங்கள் எல்லா பணத்தை உள்ளே விடுங்க, பணம் இருக்குன்னு கச கச கசன்னு எல்லா இதுலேயும் செஞ்சுருவோம். அதனால் அது அந்த இது இருக்கக்கூடாதுன்னு தான் நான் என்ன பண்ணேன், ஒரு ப ஒரு பணம் வந்து குறிப்பிட்ட லாபம் வந்துடுச்சா, அந்த லாப பணத்தை எடுத்து ஒரு எஃப்டியில் போட்டேன். எஃப்டியில் போட்டால் அது கூட வட்டி வந்து அதுக்குள்ளேயே போயிட்டு ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். முப்பதாயிரம் போட்டோம்னா இந்த பணத்தை வந்து திருப்பி தொழிலுக்குள்ளே போட்டு வந்து அதுக்குள்ளேயே ரொட்டேஷன் பண்ணி வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு திருப்பி நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த முப்பதாயிரத்தை வச்சு ரெடி பண்ணிடுவேன். வளர்ச்சி வரும். புரியுங்களா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங் அந்த தொழிலில் போகிற லாபம் இருக்குல்ல, அந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு தொழிலில் நாலு பர்சன்ட், ஒரு தொழிலில் பத்து பர்சன்ட், ஒரு தொழிலில் இருபது பர்சன்ட், ஒரு தொழிலில் நாற்பது பர்சன்ட் லாபம் வரும். இந்த நாற்பது ஒரு நூ நூற்றுக்கு நாற்பதுனா நினச்சி பாருங்கள், திருப்பி அதுக்குள்ளேயே போகிறோம்ல, திருப்பி அதோட க்ரோத் எப்படி இருக்கும்? இந்த இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங்னு சொல்கிறாங்களே, இது வந்து தொழிலில் வந்து நடக்கிறது என் கண் கூட பார்த்தேன், புரியுங்களா? கொஞ்சம் தான் முதல்ல பணம் போட்டேன். ஆனால் அது என்ன பண்ணிடுச்சு, ஒர்க்கு கம்மி, வேலை நம்ம செய்யக்கூடிய எட்டு மணி நேரம் வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கும், ஒரு மணி நேரம் இருக்கும். ஆனால் நம்மளோட ஒர்க்கு கம்மியாக இருக்கிறப்ப அது அது வந்து என்ன செய்யணும், வேலை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தேன். அவங்ககிட்ட பிஸ்னஸில் வந்து என்ன பண்ணுவேன், ஏங்க இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு ஒரு தொழிலில் இவ்வளோ லாபம் வந்தால் மட்டும். அப்புறமேட்டு இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பேன், ஏங்க நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள், எனக்கு தொழிலில் வந்து இவ்வளோ லாபம் வந்தால் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி என்னோடய தொழிலுக்கு உண்டான ஒர்க்லோடை வந்து என்ன பண்ணேன், பாதி பேர்த்துக்கிட்ட பிரித்து கொடுத்துட்டேன். அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு அந்த தொழிலேருந்து இவ்வளோ லாபம் கொடுத்துருங்க. இன்னொருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு இந்த தொழிலேருந்து வரக்கூடிய லாபத்தை வந்து இப்போ ஒருத்தர் கார் டீல் பண்ணுறாங்க, இந்தாங்க ஒரு நாலு லட்சம் வச்சுக்கோங்க, இதில் வர அந்த நாலு லட்சம் வச்சு எனக்கு இவ்வளோ கொடுத்துருங்கன்றுவேன். இன்னொருத்தர் வந்து தையல் மிஷின் பண்ணுறாங்களா, அவங்ககிட்ட பணம் கொடுத்து, ஏங்க இந்த விஷயம் நீங்கள் செஞ்சுருங்க, செஞ்சுட்டு அந்த லாபத்தை எனக்கு கொடுத்துருங்க. இன்னொருத்தர் டூ வீலர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்ணுவேன், பணத்தை பிரித்து கொடுத்துருவேன். பிரித்து பிரித்து அப்படி மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணுறது. இது மாதிரி தொழிலோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிச்சு அதுவே தானாக உருவானுச்சு. தொழிலை உங்களே தேடி ஆரம்பிப்பாங்க. நம்ம கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் அது நம்மளை தேடி நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. புரியுங்களா? அவங்களுக்கு இன்னும் கரெக்டான ஆளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் ஏமாற்றவும் வருவாங்க. அவங்கள கழிச்சு விட்ற திறமையும் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா தொழிலில் வந்து நிலைச்சு நிற்க முடியாது. வரவன் எல்லாமே நேர்மையாக இருப்பான்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ ஏமாற்ற வரவன்னு வருவான், அவனையும் கண்டுபிடிக்கணும். அவனையும் கண்டுபிடிச்சி நம்ம தொழிலில் என்ன பண்ணணும், ஸ்டாண்டர்டாக. அப்போ தான் தொழிலில் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு சக்ஸஸ் சக்ஸஸ்னால் வெறும் லாபம் மட்டும் இல்லை, வரக்கூடிய பிரச்சனையும் சால்வ் பண்ணுறது உண்மையான தொழிலில் சக்ஸஸ். ஏன்னா அவன் தான் வந்து தொழிலில் வந்து நிலைச்சு நிற்பான். எல்லாமே சுமூகமாக போடுறவன் வந்து தொழிலில் கஷ்டம் வரப்போ பயந்துருவான். கஷ்டம் வரவன் வ வ வரவன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சுதுன்னா, தொழிலில் இருக்கிற கஷ்டத்தை சால்வ் பண்ண தெரிஞ்சவன் தான் ஒரு இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஒரு ஆளாக இருக்க பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் தொழில் வர எனக்கும் அபாயகர பிரச்சனையாக வந்து அதை வந்து எப்படி யாரை வச்சு சால்வ் பண்ணணுமோ அந்த தொழில் வந்து அவங்கள வச்சு சால்வ் பண்ணிடுவேன். சில சமயம் நம்மளுக்கு என்ன அந்த விஷயம் கரெக்டாக நடந்தால் போகும். சில சில பணம் வந்து சில தொழில் வந்து செய்ய மாட்டேன். சில தொழில் வந்து எவ்வளோ பணம் வந்தாலும் சில தொழில் செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தொழிலை பார்த்துக்கக்கூடிய ஆள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நான் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தப்பு, எனக்கு அப்புறம் அந்த தொழிலை பார்த்துக்க ஒரு ஆள் ரெடி பண்ணாதது தான். அதனால தான். ஏன்னா திடீர்னு எனக்கு எனக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த தொழிலை எடுத்து நடத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. அதோட த அதோட த நுணுக்கங்கள் தெரியறதுக்கு சரியான ஆள் இல்லை. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு பயம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த தொழில் வந்து யார்ரா செய்கிறது, இவ்வளோ தொழிலில் வந்து இவ்வளோ பணம் வெளியே இருக்குது, அதை சரியான முறையில் வசூல் பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லையே, அந்த தொழில் திருப்பி நடத்துறதுக்கு ஆள் இல்லையேன்னு எனக்கு மனசு உடஞ்சி போயிட்டேன். திருப்பி அந்த தொழில் வந்து தொடர்றதுக்கு ஆர்வம் இல்லாமல் போச்சு. ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் அந்த தொழில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை உருவாக்குறோம், அந்த உருவாக்கின தொழிலை பார்த்துக்க ஆள் இல்லைன்னா புரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய ஒரு வருத்தமான விஷயம். அந்த விஷயத்த வந்து உணர ஆரம்பித்தேன். அதேமாதிரி நம்மளுக்காக உழைக்கக்கூடிய ஆளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நம்மளுக்காக சிந்திக்கிறதும் உழைக்கிறதும் எ எல்லார்ட்டையும் கிடைக்காது. நேர்மையான சில பேர்கிட்ட மட்டும்தான் அந்த விஷயம் கிடைக்கும். அவங்கள இழக்கிறது அவங்களுக்கு வந்து லாபம் இல்லை, நம்மளுக்கு தான் நட்டம். புரியுதுங்களா? அவங்கள எக் எக்காரணத்தை கொண்டும் அவங்க அவங்கள இழக்கிறதுக்கு நீங்கள் லாபம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களோட தப்பு தான். ஏன்னா நம்மளுக்காக சிந்திக்கிறவன் நம்மளுக்காக ஓடுறவன் யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் அந்த பெரிய பெரிய வார கதையெல்லாம் பாருங்கள், you can வின்னு, இது என்ன ரிச் டேட் புவர் டேடு, இதெல்லாம் பார்த்து பாருங்கள். நம்மளுக்காக நம்ம வேலை செஞ்சால் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வோம். நம்மளுக்காக இன்னொருத்தவன் வேலை செய்கிறப்ப அவங்க எட்டு மணி நேரம், நம்மளுக்காக இன்னொருத்தன் வேலை செய்கிறான்னா எட்டு மணி நேரம், மொத்தம் எத்தனை மணி நேரம் கணக்கு போடுங்க. இது மாதிரி நம்மளுக்காக நிறைய பேரை வேலை செய்கிறப்ப ஹவர்ஸ் அதிகமாகும். புரியுதுங்களா? உழைப்பு அதிகமாகும், டைம் அதிகமாகும். இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரோட டைம் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளோட டைம் லோடு வந்து கம்மியாகும். இது விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆயிடலாம். சரியான ஆளுங்களை கையில் வச்சுக்கணும், அவங்கள வச்சு எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும். அது தொழிலுக்காக மட்டும்தான் சொல்கிறேன், இது வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் வந்து பொருந்தும். புரியுதுங்களா? ஏன்னா கரெக்டான ஆள் நம்ம கூட இருக்கிறது நம்மளுக்கு ஒரு பலன். புரியுதுங்களா?
எக்காரணத்தை கொண்டும் நேர்மையான ஆட்களை நம்ம இழந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம தொழில் அது வந்து ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் அது அதோடய வேதனையும் வலியும் சில பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எனக்கு என் வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, அந்த தொழிலை பார்த்துக்க ஆள் இல்லை, புரியுதுங்களா? ஐயோ நம்ம ஒரு சரியான ஆள், ஒரு நேர்மையான ஆள் நம்ம நே நியமிக்காமல் போயிட்டோமே, நம்மளே பார்த்துக்கலாம் நம்மளே பார்த்துக்கலான்னு அதை நம்ம விட்டதுனால இன்றைக்கி வந்து என் என் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால எல்லாமே சம்பாரித்த பணம் பாதியை வந்து அதை இழக்க வேண்டியதாகிடுச்சு, புரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம தொழிலில் வந்து நீங்கள் சக்ஸஸ் கண்டிப்பாக தொழிலில் சக்ஸஸ் ஆகிறவங்க வந்து முழுசாக இது கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் முழுசாக கூர்ந்து கவனிக்கிறவன் தொழிலில் சக்ஸஸ் ஆகிடுவான். இந்த சில இதெல்லாம் கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் ஆகும். எவன் எவன் வந்து ஒரு தொழிலில் வந்து முழுசாக வந்து சக்ஸஸ் ஆகிறானோ அவன் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிப்பான், புரியுதுங்களா? அந்த கூர்ந்து கவனிப்பில் அவனுக்கு தேவையான கருத்தை மட்டும் அவன் எடுத்துக்குவான். அவனுக்கு எது தேவையில்லாத கருத்து, தேவையில்லாத கருத்தையும் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு எடுத்துக்குவான், புரியுதுங்களா? தேவையான கருத்தையும் எடுத்துக்குவான், தேவையில்லாத கருத்தையும் எடுத்துக்குவான். எது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தணும், எது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நல்ல ஒரு தொழிலை சக்ஸஸ் ஆகிறவன் என்ன பண்ணுவான், அதை புரிஞ்சுக்குவான். வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் தொழிலில் சக்ஸஸ் ஆகணும்னு வாழ்த்துறேன். நான் சொல்கிற ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேவை தேவையானதை நீங்கள் எடுத்துக்கோங்க, தேவையில்லாதது விட்டுருங்க. தொழிலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் பயம் மட்டும் இருக்கக்கூடாது. பய தொழில் தொழிலில் வர இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொழிலில் சக்ஸஸ் ஆக சக்ஸஸ் ஆயிடலாம். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். வணக்கம்.